இறையேசுவில் அன்பானவர்களே, யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 12 முதல் 15 வரை உள்ள இறை வார்த்தைகளை இன்று நாம் சிந்திக்கின்ற போது மூவர் இறைவனுடைய ஒற்றுமையை ஒன்றிணைந்திருப்பதை நாம் இன்று புரிந்து கொள்கின்றோம், அறிந்து கொள்கின்றோம். இந்த மூவர் இறைவனுடைய திருநாளில் மூவர் இறைவனை இந்த உலகத்திற்கு அல்லது நமக்கு வெளிப்படுத்தி தந்தது யார் அப்படின்னு கேட்டா, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். ஏனெனில் நாம் காண்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்புக்கு பின்னர் ஆண்டவர் திருமுழுக்கு பெறுகின்ற வேளையில் யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு யோவானிடமிருந்து திருமுழுக்கு பெறுவதற்காக தண்ணீரில் இறங்கி திருமுழுக்கு பெற்று கரையேறுகின்ற போது நாம் காண்கின்ற வானம் திறந்து புறா வடிவில் கடவுளுடைய ஆவியானவர் இறங்கி வந்ததையும், அதே போல விண்ணிலிருந்து இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் மீது நான் பூரிப்படைகிறேன் என்று தந்தை கடவுளுடைய குரலையும் நாம் அவ்வாறாக மூவர் இறைவனை முதலில் தரிசிக்கின்றது இந்த இடத்தில் தான். பின்னர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை பயணத்தில் அவர் மிக தெளிவாக தந்தையும் நானும் தூய ஆவியானவரும் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தின இறை வார்த்தைகளை தான் இன்று நாம் வாசிக்க கேட்டோம். இதோ நாம் ஆண்டவர் சொல்லுகிறார், உண்மையை அறிவிக்கின்ற ஆவியானவர் வருகின்ற போது அவர் உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார், அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு சொல்லித் தருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய இயேசு மீண்டும் சொல்லுகின்ற இன்னொரு காரியம் உண்டு, நானும் தந்தையும் ஒன்றாக இருக்கிறோம். அதாவது தந்தையிடமிருந்து அறிகின்ற காரியங்களை தூய ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்தி தருவார். தந்தையும் நானும் தூய ஆவியானவரும் ஒரே சிந்தனையோடு இருக்கிறோம் என்று. இந்த மூவர் இறைவனை பற்றி சொல்லுகின்ற போது சில சந்தேகங்கள் சில வேளைகளிலாவது வரும். நம்ம பக்கத்தில் நம்ம ஹைந்தவ அல்லது இந்து சகோதரர்களாக இருக்கிறதுனால அங்க மும்மூர்த்திகள்னு சொல்றாங்களே, அதுக்கு இணையானதா இந்த மூவர் இறைவனை பற்றியுள்ள சிந்தனை அப்படிங்கிற சில கேள்வியாவது சிலருக்கு வரும். அப்போ இந்து முறைப்படி மூவர் இறைவனை பற்றி அல்லது அந்த மும்மூர்த்திகளை பற்றி சொல்லுகின்ற போது அவர்கள் மூன்று பேருக்கும் தனித்தனி கடமைகள் உண்டு. அவர்கள் சொல்லுகின்ற மும்மூர்த்திகள் என்று சொல்லுகின்ற போது அவர்கள் சொல்லுகின்றது மூவருக்கும் படைப்பவர், அழிப்பவர், காப்பவர் என்று மூன்று பேரும் தனித்தனி நபர்களாக தனி என்டிட்டிஸாக நிற்கிறார்கள். இங்கு அப்படியல்ல, நமது விசுவாசமானது மூன்று பேர் தனி நபர்களாக தனியாக இருக்கக்கூடியவர்கள் அல்ல, மாறாக மூன்று பேரும் ஒன்றாக இருக்கக்கூடியவர்கள். இந்த இந்து முறைப்படியான காரியங்களோடு நமது விசுவாசத்தை இணைக்கக்கூடாது, சேர்த்து சிந்திக்க கூடாது என்பதற்காகத்தான் நான் இன்று உங்களுக்கு இதை பற்றி சொல்லுகின்றேன். தந்தையும் மகனும் தூய ஆவியானவரும் ஒன்றாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரே சிந்தனையோடு இருக்கின்றார்கள், ஒரே நோக்கத்தோடு இருக்கின்றார்கள். அவர்கள் மூன்று பேரும் நம்மோடு இருக்கின்றார்கள். இதுதான். தனித்தனியா இந்த தந்தை கடவுளை கூப்பிட்டா தனி தந்தை கடவுள் வந்து ஆசீர்வதிப்பார், இயேசுவை கூப்பிட்டா இயேசு வந்து தனியா ஆசீர்வதிப்பார், தூய ஆவியானவரை கூப்பிட்டா தூய ஆவியார் தனியா வந்து வேற வேற ஆசீர்வாதங்களை வேற வேற வரங்களை எல்லாம் கொடுப்பார். அப்படி எல்லாம் கிடையாது. மூவருமே ஒன்றாக இருக்கின்றார்கள். மூவர் இறைவன் தனியாக ஒன்றாக இருக்கின்றார்கள். மூவரும் ஒன்றாக இருக்கின்றார்கள், ஒரே சிந்தனையோடு இருக்கின்றார்கள்.
மூன்று தனி நபர்களாக அறியப்பட்டாலுமே அவர்கள் ஒரே ஆன்மாவை கொண்டிருக்கின்றார்கள், ஒரே நோக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நோக்கம் என்பது அவரது அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான். கடவுளுடைய நோக்கம், மூவர் இறைவனுடைய நோக்கம் என்பது தனது அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் நம்மை ஆண்டவர் படைத்தார். நாம் காண்கின்றோம், தொடக்க நூலிலே காண்போம். 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தை வாசிக்கின்ற போது, படைப்பை பற்றி கூறுகின்ற போது ஆண்டவர் சொல்லுவார், நாம் நமது உருவிலும் சாயலிலும், நாம் நமது உருவிலும் சாயலிலும் படைப்போம். அந்த நாம், இந்த இயேசு கிறிஸ்துவுடைய வெளிப்படுத்தல் மூலமாக, இந்த மூவர் இறைவனுடைய வெளிப்படுத்தல் இந்த திருமுழுக்கின் வேளையில் கிடைத்ததன் மூலமாக இந்த காரியத்தை, இந்த நாம் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை மூன்று பேரை பற்றி குறிப்பிடுவதாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தந்தையும் மகனும் தூய ஆவியாரும் ஒன்றிணைந்து சிந்திக்கின்ற காரியம், நமது உருவில் நாம் மானிடரை உருவாக்குவோம், நமது சாயலில் நமது மானிடரை உருவாக்குவோம் என்று. இனி இதோடு சேர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற முக்கியமான இன்னொரு காரியம் அன்பானவர்களே, சில வேளைகளிலாவது நாம் சிலை வழிபாடை செய்கின்றவர்கள் என்று பெந்தெகொஸ்தே சகோதரர்கள் சொல்லுகின்ற காரியம் உண்டு. நீங்கள் சிலைகளை வழிபடுகின்றீர்கள், சிலைகளை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள், சிலைகளுக்கு முன்னால் மண்டியிடுகின்றீர்கள், சிலைகளை வழிபடுகின்ற, சிலை வழிபாடு செய்கின்ற கிறிஸ்தவர்களே அல்ல, அல்லது கடவுளை உண்மையாக வழிபடுபவர்கள் அல்ல என்று சொல்லுகின்ற போது, ஆண்டவர் முதலில் 10 கட்டளைகளை கொடுக்கின்ற போது நாம் காண்கின்றோம், ஆண்டவருடைய வெளிப்படுத்தல் சீனாய் மலை மேல் வருகிறது. சீனாய் மலை மேல் பெரும் நெருப்பு பிழம்பாக அல்லது இடி முழக்கமாக ஆண்டவர் வந்து சீனாய் மலையில் வந்து இறங்கினார். அந்த இறங்கிய போது மக்கள் அவரது பேசின குரலை கேட்டார்கள். அந்த குரலை கேட்டு பயந்தார்கள். பயந்த மக்கள் சொல்லுவார்கள், ஆண்டவர் எங்களோடு பேச வேண்டாம். மோசேயோடு சொல்லுகின்ற காரியம், மோசே நீர் ஆண்டவரோடு பேசி அவர் கூறியவற்றை எங்களோடு கற்றுத்தாரும், நாங்கள் அதன்படியாக வாழ்வோம் என்று சொல்லுகிற போது மோசே ஆண்டவரோடு அமர்ந்திருந்து ஆண்டவர் சொன்ன காரியங்கள் அனைத்தையும் கேட்டு 10 கட்டளைகளை கற்பலகைகளில் எழுதி கொண்டு வருவதை நாம் காண்கின்றோம். அங்கு மக்கள் ஆண்டவரை காணவில்லை, ஆண்டவரை காணவில்லை. அதனால்தான் இணைச்சட்டம் நூல் 4ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தையில் வாசிக்கிற போது ஆண்டவர் இஸ்ரேல் மக்களோடு சொல்லுகின்ற காரியம், நீங்கள் மலை மேலிருந்து நான் பேசின போது எனது குரலை மட்டும் தான் கேட்டீர்கள், என் உருவத்தை நீங்கள் காணவில்லை. ஆகையால் எனது உருவம் என்பது உங்களுக்கு தெரியாது. ஆகையால் மானிடர் உருவத்திலோ அல்லது விலங்குகள் உருவத்திலோ அல்லது பறவைகள் உருவத்திலோ கடல்வாழ் மீன்களுடைய உருவத்திலோ என்னை நீங்கள் படைக்காதீர்கள், உருவாக்காதீர்கள் என்று சொல்லுகின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு மூலமாக பூமியில் வந்து இறங்கிக் கொண்டு நான் மனித வடிவிலே உன்னது சாயலில் இருக்கிறேன், உன்னை போல் இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தி விட்டார். உனது சாயலில் இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தி விட்டார். ஆகையால் நாம் உருவங்களை செய்து வைக்கிற போது அந்த உருவங்கள் வழிபடுவதற்காக அல்ல. யாராவது இந்த உருவத்தை பார்த்து வழிபடுறீங்களா? அதெல்லாம் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கு. எதுக்கு வேண்டி? ஒவ்வொரு நபர்களையும் நமக்கு வெளிப்படுத்தி தருவதற்காக, நமது பரிந்துரையாளர்களாக, நமது பாதுகாவலர்களாக நாம் கொண்டிருக்கின்ற புனிதர்களுடைய உருவங்களை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். இனி இயேசு கிறிஸ்துவனுடைய உருவத்தை உருவாக்கி வைத்திருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பூமியில் பிறந்து நாம் மனித வடிவத்திலே இருக்கிறேன் என்பதை நமக்கு வெளிப்படுத்தி விட்டார். ஆகையால் தான் நாம் மனித உருவத்தை செய்து வைத்திருக்கிறோம். அன்பானவர்கள், இன்று மூவரு இறைவனுடைய திருநாளை கொண்டாடுகிற போது நமது நம்பிக்கையானது மூவரு இறைவனில் தான் இருக்கிறது.
மூவர் இறைவன் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டதும் தந்தையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு கிடைத்ததுமான மீட்பை நாம் அனுபவிக்கின்றோம். அந்த மீட்பை வெளிப்படுத்துகின்ற வண்ணமாக நமது கிறிஸ்தவ வாழ்வு ஒவ்வொரு நாளும் அமைய வேண்டும். நாம் உண்மையில் நமது விசுவாசத்தை அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டுமானால் நமது விவிலியத்தை எடுத்து வாசிக்கணும். நமது விசுவாசத்தினுடைய அடிப்படை அமைந்திருப்பது இந்த விவிலியத்தில் தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிய வேண்டுமானால் இந்த விவிலியத்தை எடுத்து வாசித்தால் மட்டும்தான் முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கான காரணத்தை பற்றி அறிய வேண்டுமானால் இந்த விவிலியத்தை எடுத்து வாசித்தால் தான் முடிய வேண்டும். ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுகள் பட்டு இறக்க வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அதுவும் இந்த விவிலியத்தை எடுத்து பார்த்தால் மட்டும்தான் முடியும். அன்பானவர்களே, நாம் நமது விசுவாசத்தினுடைய அடிப்படையாக இருக்கிற திருவிவிலியத்தை எடுத்து வாசிக்காமல், நமது விசுவாசம் என்ன என்றே அறியாமல் வாழ்கிற போது, நமது அருகில் இருக்கிற சகோதரர்கள் வந்து நமது மனதை சோதிக்கின்ற போது அல்லது நமது மனதை குழப்புகின்ற போது நாம் குழம்பித்தான் போவோம், அதில் சந்தேகமில்லை. ஆகையால் இன்று மூவர் இறைவனுடைய திருநாளை கொண்டாடுகின்ற தருணத்தில் எனது விசுவாசமானது இந்த மூவர் இறைவனை அடிப்படையாக கொண்டதாக அமைகிறது. ஆகையால் எனது விசுவாசத்தை பற்றி நான் அதிகமாக சிந்திப்பேன், அதிகமாக புரிந்து கொள்ள முயற்சிப்பேன், அதிகமாக நான் அதில் ஆழப்படுவேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமது விசுவாசம் என்பது இந்த விவிலியத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது. ஆகையால் நாம் விவிலியத்தை முழுமையாக வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டும். இது ஆண்டவருடைய குரல், ஆண்டவருடைய வார்த்தை. அதை நாம் வாசிக்க வேண்டும், அதை நாம் கேட்க வேண்டும், அதை பற்றி நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நமது தீர்மானங்களை நாம் எடுக்க வேண்டும். நமது வாழ்க்கையில நம்ம பல தீர்மானங்களை எடுக்கிறது பலர் சொல்லக்கூடிய அறிவுரைகளை எல்லாம் கேட்டாக நம்ம செய்துட்டு இருக்கிறோம். பலர் சொல்லக்கூடிய காரியங்களை கேட்டு அல்லது நமது வாழ்க்கை அனுபவத்திலிருந்து சில காரியங்களை நம்ம செய்துட்டு இருக்கிறோம். உண்மையில் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது, ஆண்டவர் நம்மோடு கற்றுத்தருவதும் இதுதான். நீ எனது வார்த்தைகளை கேட்டு, இன்றைய நற்செய்தியில நாம் வாசிக்கிறோம், தந்தை இயேசுக்கு சொல்லக்கூடிய காரியம், நான் தந்தையிடம் இருந்து பெற்றுக்கொள்கிறேன், ஆவியானவர் என்னிடம் இருந்து உங்களுக்கு சொல்லித் தருகிறார், தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டவற்றை நான் பெற்று உங்களுக்கு சொல்லித் தருகிறேன், அவை அனைத்தும் நிறைந்திருப்பது இந்த திருவிவிலியத்தில். அன்பானவர்களே, நமது வாழ்க்கையில் நாம் தீர்மானங்கள் எடுக்கின்ற போது இறைவனோடு கலந்து ஆலோசித்து நாம் தீர்மானம் எடுக்கின்றோமா? நம்மோடு வசிக்கிற, நமது நல்வாழ்வை பற்றி சிந்திக்கின்ற, நம் மீது அன்பு கொண்டு நமக்காக தன்னையே தந்த நமது கடவுளை உண்மையில் நாம் அன்பு செய்து அவரோடு கலந்து ஆலோசித்து ஒரு தீர்மானம் எடுக்கின்றோமா? பல காரியங்களை நம்ம செய்கிற போது, செய்யறதுக்கு முன்னால சில வேளையில சிலராவது பெத்தவங்கள்ட்ட கேட்கிற ஒரு பழக்கம் உண்டு. இல்லைன்னா சில நேரங்களில் ஃபாதர்கிட்ட போய் கேட்கிற பழக்கம் உண்டு. மற்ற எல்லார்ட்டையும் கேட்கிறோம். தனியா ஆண்டவருடைய சந்நிதியில வந்து அமர்ந்து ஒரு அரை மணி நேரம் நமது சிந்தனையில் இருக்கிற இந்த ஒரு முக்கியமான காரியத்தை, ஆண்டவரே இது எனது மனதில் இருக்கிற ஒரு முக்கியமான காரியம், நான் எடுக்க வேண்டிய ஒரு தீர்மானம், இதற்கு எனக்கு நல்ல ஒரு விளக்கத்தை, நல்ல ஒரு பதிலை எனக்கு தாரும் என்று ஆண்டவருடைய சந்நிதியில் அமர்ந்து நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோமா, சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமா?
100% இல்லை என்றே சொல்ல முடியும். அன்பானவர்களே, நமது வாழ்க்கையில் நாம் நல்ல தீர்மானம் எடுக்க ஏனெனில் நம்மோடு வசிக்கிற ஆண்டவர் நாம் எதிர்பார்ப்பதும் விரும்புவதும் நமது நல்வாழ்வு மட்டும்தான். நமக்கான நல்ல திட்டங்களை வகுத்து வைத்திருக்கிற நல்ல இறைவன் நமது ஆண்டவர் நம்மோடு வசித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நமக்காக உலகம் முடியும் வரை என்று உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி நம்மோடு வசித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நமக்கான பதில்களை, நமக்கான வழிகாட்டுதலை தருவார். இன்று மூவர் இறைவனுடைய திருநாளை கொண்டாடுகிற போது அன்பானவர்களே, இயேசு சொல்கிறார், நான் தந்தையிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டு உங்களுக்கு தருகிறேன், தூய ஆவியானவர் என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டு உங்களுக்கு தருகிறார். இந்த மூவர் இறைவனுடைய பிணைப்பை நாம் பார்க்கின்றோம். குடும்பங்களில் வருகிற போது இன்று ஒரு 5ஆம் கிளாஸ் தாண்டியாச்சுன்னா பிள்ளைங்க எல்லாம் பெரியவங்க அப்படிங்கிற எண்ணம், பெற்றவங்களை மதிக்கிறதுக்கு ஒரு சங்கடம், உன்னை விட எனக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணம் பெரும்பாலும் பிள்ளைங்க மனசுக்குள்ளால உருவாகி வந்துட்டு இருக்கு. பிள்ளைங்க புரிந்து கொள்ள வேண்டியது, பெற்றவங்கள்ட்ட இருந்து தான் நமக்கு ஞானம் வரும், தாய் தந்தைகிட்ட இருந்து தான் நமக்கு ஞானம் வரும். அதுபோல தாய் தந்தையர்களா இருக்கிறவங்க, உங்க அப்பா அம்மா இருக்காங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும் அவங்கள்ட்ட இருந்து நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய ஞானமும் ஆசீர்வாதம்ங்கிறது உண்டு. நம்ம ஒவ்வொரு இறைவனுடைய திருநாள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய முக்கியமான காரியம் அதுதான். நம்ம எளிமை உள்ளவர்களா இருக்கணும். நம்ம எவ்வளவுதான் படிச்சு படிச்சு பெரியவங்கள் ஆனாலும் என் தாயினுடைய என் தந்தையினுடைய ஆசீர்வாதம் என்பது, அவர்களுக்கு கடவுள் கொடுத்த கொடை என்பது, அல்லது அவர்கள் மூலமாகத்தான் கடவுள் அதிகமாக நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். தாயிடமிருந்தும் தந்தையிடமிருந்து தான் நமக்கு வாழ்வு வருது. அவர்கள் மூலமாகத்தான் நம்ம இந்த உலகத்துல வருகிறோம். அவர்கள் மூலமாக தான் நம்ம வாழ தேவையான ஆசீர்வாதமும் கடவுள் கொடுக்கிறார் அதிகமா. தாயும் தந்தையை மதிக்காம பூமி இங்க வந்திருந்து கடவுள் எனக்கு தருவாருன்னு சொன்னா நடக்காது. அதனாலதான் விவிலியத்தில் ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லுவாரு, தாயும் தந்தையை மதிக்காம தாய்க்கும் தந்தையும் கொடுக்க வேண்டியது குர்பான் ஆயிற்று அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்னா அது நடக்காது. நான் காணிக்க போட்டேன், உனக்கு தர வேண்டிய ரூபாய அப்பா அம்மாவும் பட்டினி கிடந்து நல்லா தங்கி உறங்குறதுக்கு தேவையான வசதி இல்லாம இருக்கிற போது நான் 10 லட்சம் ரூபாய் கொண்டு கோயில் கட்டுறதுக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறதுனால காரியம் இல்லை. அப்பா அம்மாவும் பசியா இருக்கிற நேரத்துல நான் ஊர்ல உள்ளவருக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுக்கு நன்கொடை வழங்கினேன்னு சொல்றதுல காரியம் இல்லை. நான் என்னுடைய பெற்றோரிடமிருந்து ஆசி பெற்று அந்த ஆசீர்வாதத்தால் வாழ வேண்டும் என்பவர்களே. அந்த ஆசீர்வாதம் தான் நிலை நிற்கும். பணம் என்னைக்கு வேணும்னாலும் அழிஞ்சு போகும், எப்ப வேணாலும் இல்லை திருடிட்டு போகலாம், அல்லது புழுவரிச்சு போகலாம், எப்படி வேணாலும் நடக்கும். ஆனா ஆசீர்வாதம், விண்ணதத்திலிருந்து வருகின்ற ஆசீர்வாதம், தந்தை கடவுளுடைய மூவர் இறைவனுடைய ஆசீர்வாதம், அது உனது பெற்றோர் மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வளவு கடவுளாக இருந்தாலும் பூமிக்கு வந்திருந்து நமக்கு காட்டி தந்த காரியம் உண்டு. நான் தந்தையோடு இணைந்திருக்காவிட்டால் நான் ஒன்றுமில்லை.
என் தந்தையோடு இணைந்திருக்காவிட்டால் நான் ஒன்றுமில்லை என்று இயேசு தெளிவாக வெளிப்படுத்தி தந்தார். ஆவியானவரை பற்றி சொல்லுகின்ற போதும் அவர் எங்களோடு இணைந்திருக்கிறார், எங்களிடமிருந்து கற்று உங்களுக்கு தருகிறார். நாமும் நமது வாழ்க்கையில் நமது பெற்றவர்களோடு இணைந்திருந்து நல்ல ஞானத்தை பெற்றவர்களாக மாற வேண்டும். பெற்றவர்களும் கடவுளோடு இணைந்திருந்து கடவுளிடமிருந்து பெற்ற ஞானத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதில் ஊரில் உள்ள பேப்பர் எல்லாம் வாசிச்சுட்டு, ஊரில் உள்ள கதையெல்லாம் கேட்டுட்டு அந்த ஞானத்தை பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. கடவுளுடைய சன்னதியில் வந்து அமர்ந்து கடவுளுடைய வார்த்தைகளை வாசித்து கடவுளிடமிருந்து வருகின்ற ஞானமாக இந்த தூய ஆவியை நிறைவாக பெற்று அந்த ஆவியானுடைய குரல் கேட்டு நமது பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கின்ற போது, பிள்ளைகளுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கின்ற போது நமது குடும்ப வாழ்வும் நமது சமூக வாழ்வும் நமது திருச்சபை வாழ்வும் ஆசி பெற்றதாக மாறும். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.